வணக்கம். தருமபுரி தமிழககுரல் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம சந்திக்கக்கூடிய ஆளுமை மணியம்பாடி பஞ்சாயத்து தலைவி அவர்களை நீங்க அறிமுகம் ஆயிட்டாங்க.
வணக்கம். மணியம்பாடி பஞ்சாயத்து தலைவர் S. மஞ்சுளா சரவணன்.
மேடம், நான் கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, இப்போ உங்க பஞ்சாயத்துல என்னென்ன திட்டத்துல எவ்வளவு எவ்வளவு பணிகள் வந்து இன்ன வரையும் நடந்திருக்கு அப்படின்னு?
நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நக்சலைட் ஃபண்டுன்னு வந்து 50 லட்ச ரூபாய்க்கு வேலை வாங்கினோம். அங்கேருந்து ஏசி வைத்தியநாதன் சார் வந்து நாங்கள் ஆல்ரெடி எங்களுக்கு வந்து நக்சலைட் ஃபண்டுன்றதுனால செவனலி மூக்கனூர் பஞ்சாயத்துக்கும் எங்களுக்கும் ஃபண்டு அந்த ஒதுக்கப்பட்ட ஃபண்டில் இருந்து ஒரு 50 லட்சத்துக்கு ஒர்க் வாங்கி பத்ரகாளி கோயில் அங்கே ஒரு டேங்க்கு 6,30,000 ரூபாய், வண்ணாங்குட்டி அண்ட ஒரு டேங்க்கு 6,30,000 ரூபாய், அதுலேயே ஒரு 4 ரோடு, சாம்பிளா சுப்பிரமணிய வீதிக்கு ஒரு 4,20,000 ரூபாய் ஒரு ரோடு, சிசி ரோடு, அதே மாதிரி புதூருக்கு 2 ரோடு.
இப்போ நீங்க 3 ஆண்டு காலத்துக்கு மேல கடந்துச்சு நீங்க பஞ்சாயத்து தலைவியா வந்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிராமத்துலயும் எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து ஒர்க்கை முடிச்சிருக்கீங்க?
எனக்கு தெரிஞ்சு இந்த பஞ்சாயத்துக்கு வந்து 7 ஊர் சேருது. அந்த 7 ஊர்ல எந்த ஓரளவுக்கு அதுக்கு தனியாக பிரித்து கொடுக்கணும். ஏன்னா மணியம்பாடி மட்டும் நிறைய வேலை செஞ்சுட்டாங்க. மணியம்பாடியில் தலைவராக வந்ததுனால எல்லா ரோடும் எல்லா பைப்பும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி குற்றச்சாட்டுகள் என் மேல வருது. அதனால வந்து எல்லா வில்லேஜுக்குமே நம்ம வந்து பைப் லைன் போடணும், ரோடு போடணும். இப்போ ஊருக்கு 2 ரோடுனா 2 ரோடு, எல்லா ஊருக்குமே அந்த 7 ஊருக்குமே நம்ம செய்யணுன்ற கான்செப்ட்ல தான் செஞ்சோம். ஒடசல்பட்டிக்கு வந்து நாங்கள் சுடுகாடு ரோடுக்கு கேட்டோம். ஏன்னா ஆரம்பத்துல இருந்து அங்கே அந்த வில்லேஜுக்கு நாங்கள் எதுவுமே செய்யல.
இது வரையும் எத்தனை கோடி ரூபாய் ஒர்க்கு முடிச்சிருப்பீங்க?
வருஷத்துக்கு இல்லைனாலும் 1.5 கோடி ரூபாய்க்கு ஒர்க் வாங்கி ஒர்க் செஞ்சோம்.
இப்போ வந்து நீங்க ஒரு பெண் என்பதால இங்க வந்து வார்டு கவுன்சிலர், வைஸ் பிரசிடென்ட் இந்த மாதிரி ஆளுமைகள் வந்து உங்களை எந்த மாதிரியான ஒரு நடத்தைகளை நடத்திட்டு இருக்கிறாங்க?
என் பஞ்சாயத்துல என்ன நடக்குதுன்னு எங்க ஊருக்கே தெரியும். எந்த வார்டுமே சப்போர்ட் கிடையாது. எல்லாருமே குறுக்கு விசாரணை, கேள்விகள். ஒரு பெண்ணுன்றதுனால, ஏன்னா ஆரம்பத்துல ஸ்டார்டிங்ல வந்து நிர்வாகம் வந்து பெண் ஆளுமைனா பெண் ஆளுமை தான் பார்க்கணும். பஞ்சாயத்து தலைவரோட ஹஸ்பண்டோ இல்லை அவங்க மாமனாரோ அவங்க அண்ணனோ அவங்க தம்பியோ பார்க்கக்கூடாதுன்றது ஸ்ட்ரிக்டா எங்களுக்கு ஆர்டர் போட்டாங்க.
அதனால பெண் தலைவர்னா பெண் தலைவர் தான் எல்லா இடத்துலயும் பார்க்கணும், போகணும், வரணும், செய்யணும் அப்படின்ற மாதிரி ரூல்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு முன்ன இருந்த தலைவருங்கெல்லாம் ஒய்ஃப் தலைவரா இருப்பாங்க, அவங்க வீட்டுல இருப்பாங்க, அவங்க ஹஸ்பண்ட் தான் பார்த்துப்பாங்க.
பார்த்துக்கோங்க.
இப்ப வந்து அப்படி கிடையாது. ஸ்ட்ரிக்டா ஆடுறவங்க வந்து ஹஸ்பண்ட்னா ஹஸ்பண்ட் வந்து சும்மா வீட்டுல என்னென்ன ப்ரொசீஜர் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுப்பாங்க தவிர ஆளுமைக்குள்ள வரக்கூடாது. பெண் தலைவர்னா பெண் தலைவர் தான் நிர்வாகம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரிக்டான ஆர்டர் வந்துச்சு.
ம்.
அதனால எல்லா இடத்துலயும் பெண்ணே போறதுனால நிறைய இடத்துல மன உளைச்சல், கஷ்டம், முன்னோட்டு பின்னாடி ஒரு மாதிரி எல்லாம் பேசுவாங்க. அதையும் காதுல வாங்கி வாங்கி வாங்காம
இன்னைக்கு ஜெயிச்சுட்டு ஓகே. சரிங்க மேடம். இப்போ வந்து உங்க இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 வில்லேஜ் இருக்குன்னா 7 வில்லேஜ்லயும் வந்து இளைஞர்கள் பட்டாளம் அதிகம். இந்த 7 வில்லேஜ்லயும் படிச்ச பிள்ளைங்களுடைய பர்சன்டேஜ் ஒரு 199% இருக்கிறத சர்வீஸ் சொல்றோம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே தாயம் ஆடிட்டு சீட்டு ஆடிட்டு இந்த மாதிரி இருக்காங்க. அரசாங்கத்துக்கு நீங்க எந்த மாதிரியான இந்த இளைஞர்கள் நலனை கருதி கோரிக்கை வைக்கிறீங்க?
இளைஞர்கள் வந்து கோரிக்கைன்னா படிக்க வைக்கிறோம். பெத்தவங்க பாவம் கூலி வேலை செஞ்சாவது படிக்க வைக்கிறாங்க. பசங்களும் படிக்குதுங்க, இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. படிச்ச படிப்புக்கு வேலை கிடைச்சா அவங்க ஏன் தாயம் ஆடுறாங்க, சீட்டாடுறாங்க?
அதான் அதுக்காண்டி நீங்க அரசாங்கத்துக்கு எந்த மாதிரியான கோரிக்கை வைக்கிறீங்க?
படிச்ச பசங்களுக்கு வேலை தான் கோரிக்கை வைக்கிறோம். ஏன்னா அவங்க படிப்புக்கு தகுந்த மாதிரி தகுதிக்கு தகுந்த மாதிரி வேலைகள் ரெடி பண்ணி கொடுத்தாங்கன்னா அவங்க சும்மா சுத்தின்னு சீட்டாடுறது தாயம் ஆடுறது இல்லாம ஒரு குடும்பத்துக்கு யூஸ் ஆன ஒரு வேலைக்கு போய் குடும்பத்தை காப்பாத்துவாங்கல்ல.
இல்ல இப்போ ஒரு சில பகுதிகளெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கஞ்சா புழக்கன்றது அதிகமாயிடுச்சு. அது இல்லாத மதுபான பிரியரா மாறிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயமெல்லாம் இருக்கு. நீங்க ஒரு பஞ்சாயத்துல இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு விழிப்புணர்வா பஞ்சாயத்து ரீதியா நீங்க எந்த மாதிரியான முன்னேற்பாடு செஞ்சுட்டு வரீங்க?
கஞ்சா பிரச்சனைன்றதுனால போலீஸ் ஸ்டேஷனும் நாங்கள் தகவல் சொல்றோம். அங்கேருந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தும் வந்து சாருங்க, எஸ்சி இன்ஸ்பெக்டரு, அந்த கீழே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து மீட்டிங் போடுறாங்க. மீட்டிங் போட்டு விழிப்புணர்வு பண்றாங்க. ஓரளவுக்கு மணிம்பாடியிலே கூட குறைஞ்ச மாதிரிலாம் எனக்கு தெரியல. நிறைய பசங்க அந்த மாதிரி அடிக்டா ஆகிறாங்களே தவிர அதுல இருந்து வெளியே வந்த மாதிரிலாம் எனக்கு தெரியல.
இதற்கு எந்த மாதிரியான கோரிக்கை வந்து உங்க பகுதிகள்?
பசங்களை வந்து என்னதான் சொன்னாலையும் பெத்தவங்க வந்து கண்காணிச்சு பார்த்துக்கிறதுக்கு முடியறது இல்லை. ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்றாங்க, நல்லவங்க கூட சேர்ந்தா நல்ல பழக்கம் வருது, கெட்டவங்க கூட சேர்ந்தா கெட்ட பழக்கம் வருது. நல்லா போயிட்டு இருக்கிற பசங்களை கூட ஓ இவன் நல்லா படிக்கிறான், நல்லா முன்னேறிடுவான், அவன் குடும்பத்துல நல்ல பேர் வாங்குவான்னு சொல்லி கெடுத்து விடுறதுக்குள்ளே பசங்க. அதனால அந்த மாதிரி இருக்கிற பசங்க இந்த கஞ்சா பழக்கத்துல அடிக்ட் ஆகிற பசங்களை கொஞ்சம் மீட்டு எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
மேடம், உங்க பஞ்சாயத்துல எந்த மாதிரியான பணியை வந்து முழுமையா முடிச்சு வெளியே வந்திருக்கீங்க, இல்ல என்னென்ன பண்டு இன்ன வரையும் வந்துட்டு இருக்குது அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்க.
நம்மளுக்கு ஏஜென்டின்றது ஒரு ஃபண்டு டிஎம்கே வந்த பின்னாடி ஏஜென்டியில் வந்து 49 லட்சத்துக்கு காலனியில் ஒரு 3 ரோடு வாங்கினோம். அந்த வேலை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. ஸ்கூலில் நம்ம மணியம்பாடி கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வந்து 2 பாத்ரூம் வாங்கினோம். ஏன்னா லேடிஸ் குழந்தைங்கள்லாம் பாத்ரூம் இல்லாமல் ரொம்ப சிரமப்படுறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பாத்ரூம் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணி குழந்தைங்க யூஸுக்கு நல்லா இப்போ வர வெஸ்டர்ன் டாய்லெட் மாதிரி செஞ்சு கொடுத்து யூஸ் பண்ணுறாங்க. மேலே புதூரில் வந்து சுடுகாடு ரோடு, காம்பவுண்ட் சுவரு, முதலமைச்சர் சாலை விரிவாக்க திட்டத்தில் வந்து 28 லட்சத்துக்கு என்னமோ நம்ம தார் ரோடு தார் சாலை வாங்கணும். அங்கே சுடுகாட்டுக்கு வந்து ஏஜென்டியில் காம்பவுண்ட் சுவர் வாங்கி கட்டி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒரு டேங்க் ஒன்று இப்போ வாங்கியிருக்கோம். 8,60,000 ரூபாய்க்கு 10,000 லிட்டர் டேங்க்கு அந்த சிவன் கோயில், புதூர் சிவன் கோயில் கிட்ட கட்டுற மாதிரி ஆர்டர் வாங்கியிருக்கோம்.
அது எந்த பகுதியில் அமைகிறது?
இன்னும் வேலை ஸ்டார்ட் பண்ணல. காலனியில் எனக்கு தெரிஞ்சு இதுவரையும் தலித் மக்களுக்கு எதுவுமே இதுக்கு முன்னாடி இருந்தவங்க செஞ்சாங்களா செய்யலையான்னு எனக்கு தெரியல. என் இன மக்களே என்னை உள்ள விடாம ரொம்ப தகராறு பண்ணதுனால யாரு நம்மளுக்கு செய்யலை அப்படின்னு சொல்லி தகராறு பண்றாங்களோ அவங்களுக்கு தான் முதல் செய்யணுன்ற ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அங்கே பேவர் பிளாக் ரோடு 2, ஒரு 3 சிசி ரோடு போட்டு அனைத்து போர் வசதிங்க, தண்ணி வசதிங்க, வீட்டு வீட்டுக்கு தண்ணி போகிற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஆனால் இப்போ வந்து வறட்சி காலன்றதுனால தண்ணி பற்றாக்குறையாக வருது. எங்களுக்கு ஒகேனக்கல் தண்ணி வந்து 2000 லிட்டரு வந்ததாவும் எங்களுக்கு 200 லிட்டரு தான் வருது. அதனால பத்தாக்குறைக்கு நாங்கள் கிணத்து தண்ணி தான் யூஸ் பண்ணுறோம். அந்த தண்ணியுமே பத்தலைன்ற மாதிரி தான் பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. அதையும் சரி பண்ணுறதுக்கு போருங்கெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு நாங்கள் முயற்சி எடுத்துன்னு வரோம்.
சரி மேடம், இப்போ வந்து எல்லா இடத்துலயும் டேங்க் வந்து ஓகே கட்டுறீங்க, அந்த கட்டுமான பணி நடத்திட்டே இருக்கீங்க. இருந்தாலும் கூட எல்லா பகுதிக்கும் சீரான குடிநீர் வந்து போதுங்களா?
போதும் போதுன்னா ஒகேனக்கல் வாட்டரே எதிர்பார்க்குறாங்க ஜனங்க. ஒகேனக்கல் வாட்டர்னா 10 குடம் பிடிக்கிறாங்க. கிணத்து தண்ணி எங்களுக்கு சமுதாய கிணறுன்னு எல்லா ஊருக்குமே இருக்கு. ஆலமரத்துப்பட்டிக்கு மட்டும்தான் சமுதாய கிணறு இல்லை. அந்த கிணத்து தண்ணி பிடிக்கணும்னா அதுல 2 குடம் தண்ணி தான் எங்களுக்கு வேணும், 10 குடம் தண்ணி தேவையில்லை. காவேரி தண்ணினா நாங்க பிடிச்சிப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு ஏரியாவில் பிரச்சனையே பண்றாங்க. கசிம்பட்டின்ற ஒரு ஊர்ல காவேரி தண்ணி வந்து அதிகமா அங்க வந்து டேங்க் பழுதாயிருந்தது. கிராம சபையில வந்து கலாட்டா பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு 2000 லிட்டர் டேங்க், மினி டேங்க் வச்சு கட்டி கொடுத்துட்டு அந்த டேங்கை டெமாலிஷன் பண்ணிட்டோம். அதுக்கு பதிலாக அங்க வந்து 8,000 10,000 லிட்டர் டேங்க் ஒரு 8 லட்ச ரூபாய்க்கு 15 ஃபைனான்ஸ்ல வாங்கியிருந்தோம். அந்த டேங்க் அங்க ஊருக்கு வந்து சப்ளை பத்தாதுன்னு சொல்லிட்டு அதே ஊர்ல முடக்காளி அம்மன் கோயிலாண்ட வந்து 10,000 லிட்டர் டேங்க் இப்போ கட்டி முடிச்சிருக்கோம். இன்னும் பில்லுக்கு வரல. கட்டி ஃபினிஷிங் பண்ணி பைப் லைன் போடுறதுக்கு ஐடியா பண்ணியிருக்கோம். அனைத்து இடத்துலையுமே ஊருக்கு 2 ரோடு, தண்ணி வசதி, பைப் லைன் வசதிலாம் எல்லாமே ஏற்பாடு பண்ணி கொடுத்துருந்தாலுமே இப்ப வறட்சி காலம், மழை இல்லைன்றதுனால எல்லா பஞ்சாயத்துலயுமே தண்ணி பிரச்சனை ஓடிட்டு தான் இருக்கு. ஆனா அந்த தண்ணி பிரச்சனைக்குமே தலைவர் தான் காரணம். தலைவர் தான் தண்ணி விடல.
தலைவர் வந்து எங்க தீட்டு வந்து கொடுக்க முடியாது. இருந்தாலும் இருக்கிறத வந்து மக்களுக்கு
மேக்சிமம் எனக்கே குடி தண்ணி கிடையாது. நாங்க ஒரு போர் போட்டோம், அந்த போர்லயும் தண்ணி வரல. எங்க பையனே மணியம்பாடியில வந்துதான் தண்ணியே எடுத்துட்டு வந்து தரான். எனக்கு ஒரு 4 குடமும் எங்க மாமியாவுக்கு ஒரு 4 குடமும் எடுத்துட்டு வந்து தரான். நம்மளே தலைவரா இருந்து நம்ம யார்கிட்ட போய் சொல்றதுன்னு, இது பிரஸ்டீஜ் ப்ராப்ளம். தண்ணியே இல்லைனாலும் நம்ம யார்கிட்டயும் கேட்கற நிலைமையில இல்லை, பொதுமக்கள் தான் நம்மளை கேட்கற நிலைமையில போறோம்னு சொல்லிட்டு நாங்க வெளியே சொல்லிக்கிறதும் இல்லை, கேட்டுக்கிறதும் இல்லை.
சரி மேடம், முழுமையான ஒரு ஒர்க் வந்து முழுமையா எல்லா இடத்துலையும் பண்ணி முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
இருந்தும் வந்து ஒரு சின்ன போஸ்ட்டு, பள்ளி பிள்ளைகள் வந்து இப்போ கோடைக்காலன்றதுனால நிறைய அம்மைகள் அது பரவிட்டு இருக்கு.
ஆமா.
இப்போ அந்த பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் விழிப்புணர்வா ஏதாவது போயிட்டு ஆசிரியர்கள் சொல்றதோ அல்லது நீங்களோ போயிட்டு மேம் வந்து ஏதாவது அறிவுரைகள் வந்து கூறியிருக்கீங்களா?
இல்லைங்க சார், எனக்கே நிறைய வேலைகள், அதனால நான் பக்கம் போறதில்ல. கூப்பிட்டாங்கன்னா போவேன்.
சரி, உங்களது பணி செய்ய வாழ்த்துக்கள். தமிழர் குரல் நேயர்களுக்கு வணக்கம். இத்தோட இந்த ஆளுமை மேடம் மணியம்பாடி பஞ்சாயத்து தலைவர் அவர்கள் வந்து நிறைவு செய்கிறாங்க. வணக்கம்.